மேனேஜர் மூலமா காதலை முறிச்சுக்கிட்டது விஷாலா இல்லையா அப்படின்றது குறித்து நடிகை வரலட்சுமி விளக்கம் அளிச்சிருக்காங்க. நடிகர் விஷாலும் நடிகை வரலட்சுமி சரத்குமாரும் காதலிச்சுட்டு வர்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பட் நடிகர் சங்க தேர்தல் அப்போ விஷாலுக்கும் சரத்குமாருக்கும் மோதல் ஏற்பட்டிருந்தாலும் அவங்களோட காதல்ல உறுதியா இருந்தாங்க வரலட்சுமி. காதலிச்சாலும் அவங்களோட திருமணத்தை பத்தி இன்ன வரைக்கும் பேசாம இருந்திருக்காங்க. நடிகர் சங்கத்துல இருந்து சரத்குமாரை சஸ்பெண்ட் செஞ்சது தொடர்பா விஷாலுக்கும் வரலட்சுமிக்கும் இடையே சண்டை ஏற்பட்டு அவங்களோட காதல் முறிஞ்சிட்டதா ரீசெண்டா செய்திகள் கூட வெளியாச்சு. பட் விஷாலுடனான காதல் முறிஞ்சிருச்சு அப்படின்னு கூறப்பட்ட நிலையில வரலட்சுமி கடந்த 28ஆம் தேதி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல காதல் முறிவை பத்தி பேசியிருந்தாங்க. அந்த ட்வீட்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, காதல் முறிவுகள் தரம் தாழ்ந்திருக்கு அப்படின்னும், ஒரு ஆண் தன்னோட மேனேஜர் மூலமா 7 வருஷ கால காதலை முறிச்சிருக்காங்க, காதல் எங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரலட்சுமியோட ட்வீட்டை பார்த்தவங்க எல்லாருமே விஷால் தான் தன்னோட மேனேஜரை தூதுவிட்டு வரலட்சுமியுடனான காதலை முறிச்சுக்கிட்டாரு அப்படின்னும், அந்த கடுப்பை தான் வரலட்சுமி ட்வீட் மூலமா செஞ்சிருக்காங்க அப்படின்னும் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்னோட கடைசி ட்வீட்டை பார்த்து பல யூகங்கள் எழுந்திருக்கு. நான் என்னோட வேலையை மட்டும்தான் இப்போ காதலிச்சிட்டு இருக்கேன், அதனால எல்லாருமே அமைதியாகுங்க அப்படின்னும், இது என்ன பத்தின ட்வீட் இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ட்வீட், அவ்வளவுதான், இது என்ன பத்தின விஷயம் இல்ல, அது மட்டும் இல்லாம இது ஒரு ஜஸ்ட் ட்வீட் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வரலட்சுமி. நடிகர் சங்க கட்டடம் கட்டினதுக்கு அப்புறம் தனக்கும் வரலட்சுமிக்கும் அங்கதான் மேரேஜ் நடக்கும் அப்படின்னு விஷால் தெரிவிச்சிருந்தாரு. அப்ப கூட நான் என்னோட வேலையை மட்டும்தான் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வரலட்சுமி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.